Coimbatore East Rotary Club Caring Hands G G two five seven six double three nine மற்றும் விஜிஎம் மருத்துவமனை மற்றும் அறக்கட்டளை இணைந்து ஏழை எளிய மக்களுக்கு பயன்படும் வகையில் விஜிஎம் மருத்துவமனையில் டயாலிசிஸ் மையம் திறப்பு விழா நடைபெற்றது. கோவை திருச்சி சாலையில் இயங்கி வரும் பிரபல விஜிஎம் மருத்துவமனையில் Coimbatore East Rotary Club Caring Hands G G two five seven six double three nine உலகளாவிய மானிய திட்டத்தின் கீழ் மற்றும் விஜிஎம் மருத்துவமனை அறக்கட்டளை இணைந்து அதிநவீன வசதியுடன் கூடிய டயாலிசிஸ் மையத்தை நிறுவியது. இதுகுறித்து ரோட்டரி கிளப் சார்பில் தெரிவிக்கையில், ஐம்பத்தி ஒன்பதாயிரம் டாலர் மதிப்புள்ள இந்த திட்டத்தின் நோக்கம் பொருளாதார வசதி இல்லாத சிறுநீரக நோயாளிகளுக்கு தரமான மலிவான டயாலிசிஸ் சிகிச்சையை வழங்குவதாகும். இதில் விஜிஎம் அறக்கட்டளை இருபதாயிரம் டாலர் நிதியை தாராளமாக வழங்கியது. இந்த திட்டத்தை வெற்றிகரமாக நிறைவேற்றுவதில் முக்கிய பங்காற்றியவர் டாக்டர் மித்ரா பிரசாத். அவர் தன்னலமற்ற அர்ப்பணிப்புடன் வழிகாட்டியதால் இந்த முயற்சி நனவானது என்றார். மேலும் கிளப் தலைவர் ரொட்டேரியன் விஜய் கிருஷ்ணன் பேசுகையில், சமூகத்தின் முக்கிய சுகாதார தேவைகளை பூர்த்தி செய்ய நிலையான சேவை திட்டங்களை எங்கள் கிளப் தொடர்ந்து செயல்படுத்தி வருகிறது என்று வலியுறுத்தினார். இந்த திட்டம் பல்வேறு கிளப் மற்றும் அமைப்புகளைச் சேர்ந்த support club partner Rotary Club ஆ நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் ரொட்டேரியன் ராஜ் சித்தார்த் எஸ், செயலாளர் ரொட்டேரியன் டி செல்வகுமார், டிஆர்எஃப் தலைவர் ரொட்டேரியன் ஜே சஞ்சீவி குமார் ஆகியோர் கிளப் நிர்வாகத்தின் தலைமையினால் இந்த டயாலிசிஸ் மையம் சாத்தியமாயிற்று என்று பேசினர். முன்னதாக நடைபெற்ற துவக்க விழாவில் முதன்மை விருந்தினராக மாவட்ட ஆளுநர் Rotarian Sella K Raghavendran R I D three two zero six, சிறப்பு விருந்தினராக P D G Rotarian S Rajasekar T R F C R I D three two zero six கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் விஜிஎம் மருத்துவமனை தலைவர் ரொட்டேரியன் டாக்டர் விஜி மோகன் பிரசாத், மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர் doctor Suman C P S, clinical and கல்லீரல் நிபுணர் டாக்டர் மித்ரா பிரசாத் ஆகியோர் நிகழ்வில் கலந்து கொண்டனர். விஜிஎம் அறக்கட்டளை சார்பில் கூறுகையில், மனமுள்ள நற்பண்பாளர்கள், தன்னார்வலர்கள் மற்றும் நிறுவனங்களை கிஃப்ட் ஆ டயாலிசிஸ் திட்டத்தில் பங்கேற்க அழைக்கிறது. டயாலிசிஸ் சிகிச்சை செலவுகளை நிதி உதவி செய்வதன் மூலம் பல குடும்பங்களின் சுமையை குறைத்து உயிர்களை காப்பாற்றலாம் என்று தெரிவித்தனர்.
ரோட்டரி இன்டர்நேஷ்னல் அறக்கட்டளை, Rotary Club of Coimbatore East and V G M hospital மூணு பேர் சேர்ந்து பங்கேற்ற இந்த ப்ராஜெக்டில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா செலவில் இந்த எட்டு மிஷின் கொடுத்துருக்கோம். இந்த எட்டு மிஷினை வச்சுட்டு ஒரு மாதத்துக்கு ஒரு ஐம்பது பேஷண்ட்டுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியுது. அதாவது ஒரு ஒரு பதினஞ்சு இருபது சைக்கிள் அது வந்து நம்ம ஒரு வாரத்தில் செய்ய முடியுது. ஸோ அதை வச்சு பார்த்தோம்னா ஒரு ஐம்பது பேஷண்ட் வரைக்கும் நம்ம இதை ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். பட் இது கோயம்புத்தூர் இருக்கிற இன்னைக்கு நிலைமையில பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாது. நிறையா மிஷின்ஸ் நாங்கள் போடணும்னு ஆசைப்படுறோம். நிறையா திட்டங்கள் வச்சுருக்கோம் ரோட்டரியில். இந்த V G M hospital and East Club இவங்கெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் முன் வந்து எங்களுக்கு செஞ்சாங்கன்னா ரோட்டரி அறக்கட்டளையிலேருந்து நாங்கள் கொஞ்சம் பணத்தை போட்டு இந்த இந்த கிராமப்புற மக்களுக்கும் என்ன சேவை செய்யலாங்கிறத நாங்கள் ஆலோசனை பண்ணிகிட்ருக்கோம். அதுதான் எங்களோட பிளான். Thanks உங்கள் எல்லாருக்கும் கூட செஞ்சு வேலை செஞ்சதுக்கு.